செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. Thirupugazh Neram அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் பூமியதனில் என்று தொடங்குகின்ற நாலு வரிப்பாடல். இது கைலைமலையில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. இந்த கைலைமலை இந்த தென்னார்காடு மாவட்டத்திலே அமைந்துள்ளதாக கூறுகிறார்கள். சந்தம். தன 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 தான தன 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 தான பூமியதனில் பிரபுவான புகழியில் வித்தகர் போல பூமியதனில் பிரபுவான புகழியில் வித்தகர் போல அமிர்த கவி தொடை பாட அடிமை தன கருள்வாயே. அமிர்த கவி தொடை பாட அடிமை தன கருள்வாயே. பூமியதனில் பிரபுவான புகழியில் வித்தகர் போல அமிர்த கவி தொடை பாட அடிமை தன கருள்வாயே. சமரில் எதிர்த்த சுர்மாள சமரில் எதிர்த்த சுர்மாள தனி தனி அயில் விட்ட விட்டருள்வோனே. சமரில் எதிர்த்த சுர்மாள தனி அயில் விட்டருள்வோனே. நம சிவைய பொருளோனே நம சிவய பொருளானே ரசதகிரி பெருமாளே. நம சிவய பொருளானே ரசதகிரி பெருமாளே. பூமியதனில் பிரபுவான புகலியில் வித்தகர் போல அமிர்த கவி தொடைப்பாட அடிமைதன கருள்வாயே. சமரில் எதிர்த்த சுர்மாள தனி அயில் விட்டருள்வோனே. நம சிவய பொருளானே ரசதகிரி பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். பூமியதனில் பிரபுவான, பூமி என்பது போலியாக, பூமி என்பதற்கு பதிலாக பூமி என்று பாடியிருக்கிறார். ஒரு எழுத்துக்கு பதில் மற்றொரு எழுத்து வந்து பொருள் மாறாமல் இருக்குமானால் அதை போலி என்பார்கள். இதிலே முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி என்று மூன்று வகையாக தமிழ் இலக் இலக்கணத்தில் குறித்து வைத்திருக்கிறார்கள். இந்த பூ மண்டலத்தின் தனிப்பெரும் தலைவரும் பூமி அதனில் பிரபு. பிரபு என்றால் அவருக்கு நிகர் யாரும் இல்லை, அவர்தான் பிரபு. தலைவரும் புகலியில் வித்தகர் போல சீர்காழிப்பதியில் அவதரித்தவருமான திருஞான சம்பந்தர் மூர்த்தியைப் போல. புகழி என்பது சீர்காழிக்கு ஒரு பெயர். இந்த பிரளயம் வரும்பொழுது எல்லோருக்கும் புகலிடம் கொடுத்த ஊர் சீர்காழி. ஆகையால் அதற்கு புகழி என்று ஒரு பெயர் உண்டு. திருஞான சம்பந்தர் அங்குதான் அவதரித்தார், சீர்காழி பதியிலே. சீர்காழி பதியில் அவதரித்த திருஞான சம்பந்தர் மூர்த்தியைப் போல அமிர்த கவி தொடைப்பாட, அமிர்த கவி தொடைப்பாட. இந்த அமிர்தம் சாப்பிட்டால் இரவாமல் இருந்து விடுவார்கள்.
சூரசம்ஹாரன் தேவர்களை அவ்வளவு கொடுமைப்படுத்தும் பொழுது அந்த தேவர்கள் தங்கள் உயிரை மாய்த்து கொள்ளக்கூட முடியவில்லை. ஏனென்றால் அவர்கள் எல்லோரும் அமிர்தம் குடித்து விட்டதால் சாகாவரம் அடைந்தவர்கள். ஆகையால் இப்படி இறப்பை நீக்கி மரணமில்லாத வாழ்வை தரவல்ல தேவார பாடல்களை போன்று பாடுவதற்கு, தேவார பாடல்களிலே பாடி வந்தால் இந்த பிறப்பு இறப்பு பந்தங்களிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை உண்டாகும். அதுபோல்தான் திருப்புகழும் அப்படி போன்ற பாடல்களை பாடுவதற்கு என்று முருகனிடம் விண்ணப்பிக்கிறார். அடிமை தனக்கு அருள்வாயே, இந்த அடிமைக்கும் திருவருள் புரிவாயாக முருகா என்கிறார். சமரெதிர் சமர் சமரில் எதிர்த்தசுர் மால, போரில் எதிர்த்து வந்த எதிர்த்து வந்த சூரன் மாண்டு ஒழிய, தனி அயில் விட்டருள்வானே, ஒப்பற்ற வேலாயுதத்தை ஏவி அருளியவனே முருகா. நமசிவைய பொருளோனே, நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்தின் தத்துவமாகியவனே முருகா. ரசதகிரி பெருமாளே, வெள்ளியங்கிரியில் கைலைமலை வெள்ளியங்கிரி என்பது உள்ள பெருமாளே என்று இந்த பாடலிலே கூறியுள்ளார் அருணகிரிநாதன். பூமி அதனில் பிரபுவான புகலியில் வித்தகர் போல அமிர்த கவி தொடை பாட அடிமை தன கருள்வாயே. சமரில் எதிர்த்த சுர்மால தனி அயில் விட்டருள்வோனே, நம சிவய பொருளோனே ரசதகிரி பெருமாளே. அமிர்த கவி தொடை பாட அடிமை தன கருள்வாயே, நம சிவய பொருளானே ரசதகிரி பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம். செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேலணி சேவலனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் மதியால் வித்தகனாகி என்று தொடங்குகின்ற நாலு வரி பாடல், அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். இது கரூரில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அவர் இயற்றியது. இதை பாடி வந்தால் ஞாபக சக்தி அதிகம் வரும். குழந்தைகளுக்கு வித்யை, அந்த எந்த பாடம் படிக்கிறார்களோ அது மனதிலே பதியும் என்று கூறுகிறார். இது சான்றோர்களின் வாக்கு. அருமையான சந்தம். அருணகிரிநாதர் அல்லவா, சந்தத்திற்கா கேட்க வேண்டும். தன தான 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 மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே.
நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோ, நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், கதியே சொற்பரவேளே கருவூரில் பெருமாளே, கதியே சொற்பரவேளே கருவூரில் பெருமாளே, மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோக தருள்வாயே, நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய், கதியே சொற்பரவேளே கருவூரில் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். மதியால் வித்தகனாகி, என்னுடைய புத்தியை கொண்டு நான் ஒரு பேர் அறிவாளனாகி, அதாவது இந்த புத்தி இருக்கிறதே நல்லதையும் செய்யும் தீமையையும் செய்யும். அறிவு சுருள் உடையது. இல்லாவிடில் இந்த உலகத்திலே இந்த ஆட்டம் பாம், நியூக்ளியர் பாம் இப்படியெல்லாம் போட்டு மக்களை இறக்க அடிக்கிறார்கள் அல்லவா? அதையெல்லாம் இதே அறிவுதான் செய்கிறது. ஆனால் அப்படி செய்தால் அது நன்மையா? இல்லை. ஆகையால் முருகனிடம் கேட்கிறார், மதியால் வித்தகனாகி என் புத்தியை கொண்டு நான் ஒரு பேர் அறிவாளனாகி நன்மையே செய்பவர்தான் பேரறிவாளன் திரு என்பார். வள்ளுவர் கூட பேரறிவாளன் திரு என்பார். மனதால் உத்தமனாகி என் மனம் கொண்டு நான் நன்னெறியில் செல்ல, அதனால் நான் ஒரு உத்தம மனிதனாகி. உத்தம மனிதன் என்றால் என்ன பொருள் என்றால், அந்த மனிதன் யாருக்கும் அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம். அவரை பார்த்து யாரும் அஞ்சவும் மாட்டார்கள், பயப்படவும் மாட்டார்கள். ஏனென்றால் இவர் தீமை செய்வதே இல்லை, அவர்தான் உத்தமன்.
என் மனம் நன்னெறியில் செல்ல அதனால் நான் ஒரு உத்தம மனிதனாகி பதிவாகி சிவஞான சிவஞானத்தில் என்னுடைய சிந்தையை ஊன்றுவதாகி சிந்தையை சிவஞானத்திலே நிறுத்த வேண்டும். பரயோகத்தருள்வாயே, மேலான யோக வழியை முருகா நான் பற்றும்படி அருள் புரிவாயாக, பற்றும்படியாக அருள் புரிவாயாக முருகா. எதை நாம் சொல்லுகிறோமோ அதை யார் கேட்கிறார்களோ அவள் அவர்கள் செய்ய வேண்டும். அதுதான் வாக்கினுடைய அர்த்தம். சில குழந்தைகள் எல்லாம் அப்பா சொன்னார், அவர் சொல்லிவிட்டு போகிறார் என்று விட்டுவிடும். அப்படியெல்லாம் இல்லை. எங்க காலத்திலே சொன்னால் உடனே கேட்டு விடுவோம். அப்படி வாழ்ந்த வாழ்க்கையினால்தான் எல்லோரும் முன்னேறுகிறார்கள். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பார்கள். அப்படி நாம் பரயோகத்து அருள்வாயே, மேலான யோக வழியை நான் பற்றும்படியாக அருள் புரிவாயாக முருகா. நிதியே நித்தியமே என் நினைவே, என் செல்வமே முருகா, நீதான் எனக்கு செல்வம். எனக்கு எது வேண்டும் எது வேண்டாம் என்பது உனக்கே தெரியும். அழிவில்லாத பொருளே எனது தியான பொருளே என்கிறார் முருகனை. எனக்கு செல்வம் என்றால் முருகன்தான். அழிவில்லாத பொருள் என்னவென்றால் அதுவும் நீதான், முருகன்தான். என் நான் தியானிக்கக்கூடிய வஸ்துவும் நீதான் முருகா. நற்பொருளாயோய், சிறந்த பேரின்ப பொருளானவனே. அந்த நினைப்பிலேயே நமக்கு மகிழ்ச்சி வந்துவிடும். நம் மனம் கவலைகளே ஏற்றுக்கொள்ளாது, அப்படி ஆகிவிடும். நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேலே, எனக்கு புகலிடமே, எனக்கு கதியே நீதான் முருகா. எல்லோராலும் புகழப்பெறும் மேலான செவ்வேளே.
கருவூரில் பெருமாளே, கருவூர் தலத்தில் எழுந்தருளியுள்ள பெருமாளே. இந்த கரூர் கரிகாலன் சோழன் நாட், அவர் தலைநகராக ஆண்டு வந்தார். வஞ்சி என்று அதற்கு பெயர் இருந்தது. அந்த காலத்திலே தலைநகர் இந்த சோழ இளவரசர்களுக்கு, சோழ அரசர்களுக்கு வஞ்சி, பிறகு தஞ்சை ஆய் ஆயிருந்து தஞ்சையை தலைநகராக கொண்டு வாழ்ந்தார்கள். உறையூர் கூட தலைநகராக இருந்தது. இப்படி கரூர் வந்து திருச்சிக்கு மேற்கே உண்டான அழகான ஊர். இந்த பாடல் நிதானமாக பாடினாலே ஒரு நிமிடம் கூட ஆகாது. ஆகையால் குழந்தைகளுக்கு இந்த பாடலை சொல்லிக் கொடுங்கள். நீங்கள் கேட்டுவிட்டு அவர்களையும் கேட்கச் சொல்லுங்கள். மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி, மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேளே கருவூரில் பெருமாளே. கருவூரில் பெருமாளே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகத்தருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோய் கதியே சொற்பரவேலே கருவூரில் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம். நாம் சில நாட்களாக நான்கு வரி பாடல்கள் தொகுத்து பாடி அனுப்பியுள்ளேன். இத்துடன் நான்கு வரி பாடல்கள் அனைத்தையும் பாடிவிட்டோம். வரக்கூடிய நாட்களிலே எட்டு வரி பாடல்களை தொடர்ந்து கேட்டு இன்புறுவோம். ஒரு விளக்கமாக இந்த நான்கு வரி பாடல்களை ஒரு நாள் எல்லா பாடல்களையும் தொகுத்து ஒரு நாள் நாம் பாடி கேட்டு மகிழ்வோம். அன்று பொருள் விளக்கம் கூறாமல் பாடலை மட்டும் பாடி உங்களுக்கு அனுப்புகிறேன். நான்கு வரி பாடல்களை நீங்கள் மனதில் வாங்கிக் கொண்டு அதை தினமும் உங்கள் வீட்டில் சாமி அறையில் நின்று இதை சொல்லி வந்தாலே அதற்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இது கண்கூடு. இந்த மதியால் வித்தகனாகி பாடலை சொன்னால் நமக்கு ஞாபக சக்தி அதிகம் வளரும். இது பலருக்கும் நான் கூறி அவர்களுடைய குழந்தைகள் எல்லாம் இப்பொழுது நல்ல நிலையிலே இருக்கிறார்கள். படிக்காமலேயே இருக்கிறான் என் பையன் என்று என்னை பலரும் கேட்டதற்கு அவருக்கு இந்த பாடலைத்தான் குறிப்பிட்டேன். அதை கேட்டு அதுபடி நடந்து இப்பொழுது அவர்கள் நல்ல முறையிலே இருப்பதாக என்னிடமே கூறியிருக்கிறார்கள். ஆகையால் எனக்கு திருப்புகழ் பாடி உலக மக்கள் பயன்பட வேண்டும் என்பதற்காகவே இதை ஆரம்பித்து நடத்தி வருகிறேன். இந்த யூடியூப் சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு உங்களுடைய விலாசம் அனுப்பினால் நாலு வரி எட்டு வரி பாடல்கள் அடங்கிய புஸ்தகம், அந்த திருப்புகழ் நூல் திரட்டு உங்களுக்கு அனுப்பப்படும். விலாசத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருக்கிறேன். இன்றும் உங்களுக்கு அதிலே அனுப்புகிறேன். அதிலே யூடியூப் சேனலில் திருப்புகழ் நேரத்தில் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிறகு உங்களுடைய விலாசத்தையும் அனுப்புங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.